வணக்கம், நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, மாங்கல்ய பலம் நீடிக்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நிறைய நண்பர்கள் எனக்கு கமெண்டில் கேட்குறாங்க. நிறைய பேருக்கு என்னால் பதில் கொடுக்கவும் முடியல, நிறைய பேர்த்துக்கு பதில் கொடுத்த, சரிங்களா? அதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஜாதக பலனை ஒரே கமெண்டில் சொல்லிவிட முடியாது, புரியுதுங்களா? ஒரு ஜாதக பலனை ஒரு கமெண்டில் சொல்லிவிட முடியாது. ஆக உங்களுடைய சந்தேகங்களை சூப்பராக அருமையாக விளக்கி கொடுப்பதற்கு உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய மெயில் ஐடிக்கு அனுப்பிட்டு அதற்கான கட்டணத்தை செலுத்திவிட்டு தாராளமாக தங்களுடைய கேள்விகளை கேட்டு பதிலை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல், நான் சாகிற வரைக்கும் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இல்லை, சாப்பிட்றதுக்கு பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்குது. ஆக அதற்கு வாழ்வதற்கு வழியை கொடுக்க வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய பதிவை நாம் பார்ப்போம். இந்த மாங்கல்ய பலம் நீடிக்க நிறைய பேர் நிறைய விதமாக சொல்கிறாங்க. ஒரு பெண் ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல 4 கிரகம் இருந்ததுன்னா உடனே கணவர் ஓடி போயிடுவார், இல்லை இறந்து போயிடுவார், உங்கள் கணவருக்கு அதாயிரும் இதாயிரும், நீங்கள் பிரிஞ்சிடுவீங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி அதெல்லாம் அப்புறம் பேசுவோம். அதை சரி பண்ணுறதுக்கு என்ன ப்ராக்டிக்கலாக கடவுள் இருக்கார், அதை நம்ம செயல்படுத்த வைக்கிறோம். எப்படி செயல்படுத்தலாம்? குங்குமம் டப்பா இருக்கு இல்லைங்களா, குங்குமம் டப்பா 27 நம்பர் வாங்கலாம். 27 டப்பா வாங்கி அதை வெள்ளிக்கிழமை சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்கலாம். Point number 1. அடுத்தது தாலி கயிறு, அதுவும் 27 வாங்கி வெள்ளிக்கிழமையில் தானம் கொடுக்கலாம் சுமங்கலி பெண்களுக்கு. முக்கிய காரணமே அதான். அது மட்டும் இல்லாமல் பாயிண்ட் நம்பர் 3, பூ, மல்லிகை பூ வாங்கி 27 பெண்களுக்கு 27 முழம், ஒரு நபருக்கு ஒரு முழம் பேரில் தானம் கொடுக்கலாம். இது சூப்பர் பரிகாரம். இது மாதிரி பண்ணி நிறைய பேர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்களும் இருக்காங்க. சிவன் கோவிலில், இது பாயிண்ட் நம்பர் 4, சிவன் கோவிலில் பிரதோஷத்தை அன்று லட்டு தானமாக கொடுக்கணும். அது எந்த பிரதோஷமாக இருந்தாலும் சரி. சனி பிரதோஷம்னா மிகவும் சிறப்பு, சனி பிரதோஷம்னா மிகவும் சிறப்பு. அடுத்த பாயிண்ட் நம்பர் 5, விநாயகர் கோவிலில் சங்கடகர சதுர்த்தி அன்று கொழுக்கட்டையை தானமாக செய்யணும். எத்தனை நபருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இதெல்லாம் சாப்பிட்ற பொருளாச்சுங்களே, எத்தனை நபருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இன்னொன்று, தானங்கிறது நமக்கு முகம் தெரியாத நபருக்கு செய்வது தான் தானம். ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சொந்தக்காரங்களே கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கே கொடுத்து அவங்களே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? இன்னொன்று, ஈஸியாக பரிகாரம் பண்ணுறது எப்படி? ஜோசியர்கிட்ட வந்து கேட்குறது, ஈஸியாக பரிகாரம் பண்ணுறது. சார், ஈஸியாக எதுவுமே பண்ண முடியாது சார். ஈஸியாக எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது. பிறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும், பிறந்தப்புறமும் வாழ்கிறதுக்கு கஷ்டப்படணும், வாழ்கிறதுக்கு பணம் சம்பாதிக்க ரொம்ப கஷ்டப்படணும். இது போல் ஈஸிங்கிற வார்த்தை அவ்வளவு சுலபமாக கிடைச்சிடாது ஒரு மனிதனுக்கு, புரியுதுங்களா? ஆக ஈஸியாக போய் ஓமகுண்டத்தில் உட்காந்த உடனே பவர் தன்னை போல் ஏறிடவே ஏறிடாது. இது நிறைய பேர் முட்டாத்தனமாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி பண்ணவே கூடாது, புரியுதுங்களா? நிறைய காஸ்ட் வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, புரியுதுங்களா? இப்போ பாயிண்ட் நம்பர் 6, இது சூப்பர் பரிகாரம். தினமும் 3 வேளை காகத்துக்கு அன்னம் வைக்க வேண்டும். வாழ்க்கையில் மிகப்பெரிய சம்பவங்களை மாற்றி அமைக்கணும் அப்படின்னா காகத்துக்கு 3 வேளை அன்னம் வைக்க வேண்டும். இது ஒவ்வொரு மனிதனும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பாயிண்ட் நம்பர் 7, 60 வயது பூர்த்தி அடைந்த 11 தம்பதியரை தேடி பிடிச்சி அவங்களுக்கு வேஷ்டி சேலை எல்லாம் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அருமையான சாப்பாடு, கடவுளுக்கு என்ன நைவேத்தியம் படைப்போமோ, அதாவது கடவுளுக்கு நிகராக யாரும் இல்லை, ஆனால் நமக்கு யார் வரம் கொடுக்குறாங்களோ அவங்கள கடவுளாக நினச்சி அவங்க மனதார சாப்பிட்ற அளவுக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ செய்து போட்டு அவங்களிடம் புது துணி வாங்கி கொடுத்து போட வைத்து ஏதாவது ஒரு வெள்ளி பொருள் தானமாக கொடுத்து இந்த பரிகாரம் அனைத்துமே வெள்ளிக்கிழமை. நான் சொன்னது சஷ்டி சொல்லியிருக்கேன், பிரதோஷம் சொல்லியிருக்கேன், மற்ற பரிகாரம்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரம் வெள்ளிக்கிழமையில் வெள்ளி பொருளை தானம் வழங்கி நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவை செய்தால் போதும், மாங்கல்ய பலம் கட்டாயம் நீடிக்கும். உங்கள் மாங்கல்யத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. இதை நான் ரொம்ப தெள்ள தெளிவாக கூறுகிறேன். அனுபவபூர்வமான பாடம். இதுபோல் பல பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்டில் அனுப்புங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டும் ஜோதிடர். குருவே துணை.